கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச அது ராகி மாவை வச்சு ஒரு ஹாட் சாக்லேட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இல்லை, மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். வாங்க இந்த homemade hot chocolate எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளே பார்த்துடலாமா? பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணி பால் நல்லா கொதி வரட்டும். பால் நல்லா பொங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கொக்கோ பவுடரும் ராகி மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா ராகி மாவு நல்லா குக் ஆகணும். அதனால் அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு டார்க் சாக்லேட் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக குக் ஆயிடுச்சு. நல்லா உங்களுக்கு நல்லா அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரும். அதிலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் நல்லா குக் ஆயிடுச்சுன்னு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு அணைச்சிக்கோங்க. அப்படியே ஒரு கிளாஸில் ஊற்றி கொடுத்தீங்களா எல்லோரும் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் சூப்பராக குடிச்சிருவாங்க இதை. நான் கொஞ்சமாக டார்க் சாக்லேட் மேலே போட்டுக்கிறேன். துருவி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு சுகர் வேணான்னா டேட்ஸ் கூட நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி அந்த பேஸ்ட்டை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சந்திக்கலாம். பாய், thank you.